Chappathi எப்படி சுடுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுருக்கோம். ஸோ இப்போ கொஞ்சோண்டு நம்ம உருண்டை பிடிச்சி அதை வந்து கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து மாவுல திருப்பியும் சப்பாத்தி மாவில் தொட்டு இந்த மாதிரி தான் வந்து ஷேப் பண்ணணும், ரவுண்ட் ஷேப் பண்ணணும். ஸோ நல்லா பாருங்கள், நாங்கள் பெரிய சப்பாத்தி பண்ண போகிறோம். ஸோ எல்லா சைடுமே வந்து இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா பெரிய சைஸாக வரும் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், பெரிய க தோசைக்கல் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பாருங்கள் எவ்வளோ பெருசாக நாங்கள் தேய்ச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து நீங்கள் சப்பாத்தியே தேய்ச்சிக்கலாம். சின்ன சைஸாக இருந்தாலும் சின்ன சைஸாக வச்சுக்கோங்க, பெரிய சைஸாக வச்சுருந்தாலும் பெரிய சைஸாக வச்சுக்கோங்க. ஸோ ஸோ கொஞ்ச நேரம் வேகிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகணும். ஸோ அப்பப்போ திருப்பி திருப்பி போடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌனு இல்லைன்னா லைட்டாக ப்ரௌனாக வந்துச்சுன்னா அது நீங்கள் திருப்பி திருப்பி போட்டுருங்க. ரொம்ப நேரம் நீங்கள் இந்த சப்பாத்தியை கல்லில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். ஸோ அப்பப்போ திருப்பி திருப்பி போடுங்க. இதான் இந்த மாதிரி. ஆக்சுவலாக இது வந்து எண்ணெய் இல்லாத சப்பாத்தியை தான் நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எப்படி வேணும், எண்ணெய் வேணாலும் எண்ணெய் தடவிக்கோங்க. மோஸ்ட்லி நாங்கள் எண்ணெய் தடவலை இதில். ஸோ அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு சப்பாத்தி ரெண்டு சைடும். ஸோ இந்த சப்பாத்தி இப்போ ready to eat. Thank you for வாட்சிங் this video.